வணக்கம் நேயர்களே. சமையல் கலைஞரும் நடிகருமான Madampatti Rangaraj ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டாவை இரண்டாவது திருமணம் செய்துவிட்டதாக சமூக வலைதளங்களில் புகைப்படங்களுடன் செய்தி வெளியாகியுள்ளது. பிரதமர் முதல் தமிழ் சினிமா பிரபலங்கள் வரை அறிந்திருக்கும் நபர்தான் Madampatti Rangaraj. தமிழ் மாட்டின் பிரபல சமையல் கலைஞராக பல முக்கிய நிகழ்ச்சிகளிலும் இவர் சமையல் செய்து அசத்தி வருகிறார். சினிமா பிரபலங்கள் வீட்டில் விசேஷம் என்றால் மாதம்பட்டி ரங்கராஜை தவிர்க்க முடியாது. அவரை பெரும்பாலான பிரபலங்கள் நன்கே அறிந்தவர்கள். சமையல் கலைஞராக மட்டுமின்றி மெஹந்தி சர்க்கஸ் படத்தில் கதாநாயகராகவும் நடித்துள்ளார். இந்த படம் வணிக ரீதியாக வெற்றி பெறாதிருந்தாலும் அவருடைய முயற்சி பாராட்டுக்குரியது. இந்நிலையில் Madampatti Rangaraj ஸ்ருதி என்பவரை முன்னதாகவே திருமணம் செய்து அவர்களுக்கு ஒரு குடும்பமும் 2 மகன்களும் உள்ளனர். ஆனால் சமீப காலமாக ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டாவுடன் அவருக்கு தொடர்பு உள்ளது என்ற வதந்திகள் கிளம்பிய நிலையில் தற்போது இருவரும் கோவிலில் எளிமையாக பாரம்பரிய முறையில் திருமணம் செய்துள்ளனர். மேலும் Joy Crizilda தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நான் 6 மாதம் கர்ப்பமாக இருக்கிறேன் என குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தகவல் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இது குறித்து மாதம்பட்டி ரங்கராஜின் முதல் மனைவி எந்தவிதமான பதிலும் இதுவரை அளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.